ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜார்ஜினியா வந்து ராணி கதையை முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க. அப்போது பிடாரன் வந்து மேலே பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம துரையும் பாயும் வந்து காப்பாற்றிட்டு மேலும் ராணிக்காக அவங்க வந்து பூஜை பண்ணுறாங்க. உடனே ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்துறதுக்காக ரெண்டு பேருடைய பசங்களையுமே வந்து இல்லாமல் பண்ணுற வீடியோ வந்து ஜார்ஜினியா காமிக்கிறாங்க டிவி மூலமாக. இது பார்த்த ஒட்டுமொத்த குடும்பமும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. சாமி, எங்களால் உங்களுக்கு தான் பிரச்சனையாகுது. இப்போ பார்த்தீங்களா, அந்த கெட்ட ஆவி வந்து உங்கள் குழந்தைங்களே இல்லாமல் பண்ணிடுச்சு சாமி, அதெல்லாம் வேணாம், நீங்கள் இங்கிறது கிளம்புங்க அப்படின்னு ராணி சித்தார்த்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மோளே, எங்களை திசை திருப்புறத்துக்காக அது என்ன வேணுனாலும் பண்ணும், என்ன நடந்தாலும் சரி, எங்களை நம்பி வந்தவங்களை எங்களுக்காக நாங்கள் ஒருபோது கைவிட மாட்டோம். இங்கே பாருப்பா சித்தார்த், நீ நல்லபடியாக இந்த வளகாப்பை நடத்தி முடி, எங்கள் குடும்பத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னதும் எல்லாரும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் மூணு ரெண்டு சாமியும் கேட்குற மாதிரியே இல்லை. பார்த்தோம்னா தொடர்ந்து வளகாப்பு நடந்துட்டு இருக்கு. இதை பார்த்து ஜார்ஜினியா வந்து செம டென்ஷன் ஆகி, ஓஹோ இந்த அளவுக்கு வந்துட்டீங்களா, விட மாட்டேன், நீங்க எந்த அளவுக்கு போராடுறீங்க அந்த ராணிக்காகன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜினியா வந்து தொடர்ந்து மந்திரத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ராணியை உட்கார வச்சு சித்தார்த் இந்த சாப்பாடை ராணிக்கு ஊட்டி விடு அப்படின்னதும் சித்தார்த் வந்து ராணிக்கு சாப்பாடை ஊட்டி எடுக்கிறாங்க. ஆனா முக்கியமான ஒரு விஷயம், சாப்பாட்டுல வந்து ஜார்ஜினியா அந்த மருந்தை கலந்துருக்காங்க இல்லையா, இந்த விஷயம் தெரியாம சித்தார்த் கொடுக்கலான்னு எடுக்கும்போது சித்தார்த் ஒரு நிமிஷம் அந்த சாப்பாடை ராணிக்கு கொடுக்க வேணாம் அப்படின்னு நம்பூதிரி சொல்றாங்க. ஏன் சாமி என்னாச்சு அப்படின்னு போதும் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டா அடுத்த நொடியே ராணியும் ராணி வயிற்றுல இருக்கிற குழந்தையும் இல்லாம போயிடும் அப்படின்னதும் ஒட்டுமொத்த பேரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சாமி சொல்றீங்க? ஆமா, உங்க குடும்பத்தையே இல்லாம பண்றதுக்காக அதுல ஒரு விஷயம் கலந்துருக்கு அப்படின்னதும் எல்லாரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. கடவுளே, எங்க குடும்பத்துக்கு மட்டும் எதுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. இந்த பக்கம் நம்ம பத்மநாதன் வந்து சாவித்திரிக்கு தான் முறைச்சு பாக்குறாங்க. ஏன்னா பத்மநாதன் கண்டுபிடிச்சிடுறாங்க, கண்டிப்பா பொம்மையே இல்லாம பண்ண மாதிரி ராணி கதையை முடிக்கிறதுக்கு இந்த கூட்டம் தான் இப்படி பண்ணிருக்கோம் அப்படின்னு. இந்த பக்கம் நம்ம ஜான்சியும், என்ன சாமி சொல்றீங்க, அது எப்படி நடந்திருக்கோ? அதாம்மா, சரி நான் சாப்பாடு கொண்டு வந்தவங்களை போய் விசாரிக்கிறேன் அப்படின்னுட்டு ஜான்சி வந்து சாப்பாடு கொண்டு வந்தவங்களை விசாரிச்சுட்டு நேரா வீட்டுக்கு வந்து விஷயத்த சொல்றாங்கன்னா, அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்ணு, ஆனா எந்த ஒரு தடயமும் கிடைக்கல. வந்தவங்களும் ரொம்ப நல்லவங்க, ஆனால் இது எப்படி சாத்தியமாகும்? வச்சது ஒரு மாய சக்தி தான், கவலைப்படாதீங்க சித்தார்த், நான் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவேன், நீங்கள் தொடர்ந்து ராணிக்கு வளகாப்பை நடத்துங்க, இந்த வளகாப்பு மூலமாக தான் உங்களுக்கு மிகப்பெரிய உண்மை தெரிய போகுது அப்படின்னதும் சித்தார்த்து வந்து நல்லபடியாக வந்து ராணியை பார்த்துக்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா வேற ஒரு சாப்பாடு வீட்லேயே பண்ணி ராணிக்கு வந்து ஊட்டி விடுறாங்க. இந்த பக்கம் ஜார்ஜினியா வர தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி டைம்ல வந்து நம்ம தசவதானி தானே குழந்தையும், ஸோ ராணிக்கும் குழந்தைக்கும் சேர்த்து தானே வளகாப்பு பண்றாங்க. அப்படி பார்க்கும்போது இது மூலமா ஒரு சக்தி கிடைச்சி நம்ம தசாவதானி மூலமாவே மீனுக்குள்ள இருக்கிற பொம்மை வெளியில வாரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.